வணக்கம். நெக்ஸ்ட் ஜென் காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவான். உழவின் பின்னே தான் வாழ்க்கையே இருக்கிறது அப்படின்போம். அப்படி உழவர் திருநாளை கொண்ட இந்த மாதத்திலே சூரியனை நோக்கிய பயணம் அப்படின்ற விஷயம் ரொம்ப முக்கியமானது. மகர ராசிக்குள்ளர உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிற ஸ்டேஜில் சூரியன் உள்ளே வராரு. அப்படி அவர் உள்ளே வரும்போது எழுச்சி மிக்க விஷயங்கள் நிறைய நடக்கும். பத்தாம் இடம்னாலே தொழில் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார காலச்சக்கர புருஷத்தின் பத்தாம் இடத்துக்குள்ளே தொழில் அதிகாரம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிற்பார். கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அந்த சூரியன் வந்து நிற்கிறார். அப்படி இவருடைய வாழ்க்கையின் ஒரு தன்மையெல்லாம் மாற்றுவார். நம்ம தான் ஆத்மா அப்படிங்கிறோம். ஒரு ஒரு ஜாதகரையும் ஆத்மாகாரகன்னு சொல்லுவோம், லக்னகாரகன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர்களுக்கு எனர்ஜியை கொடுக்கறதுக்கு இந்த சூரியன் உள்ளே வராரு. அந்த எனர்ஜியை கொடுக்கும்போது கோச்சாரங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும். தனுசு அப்படிங்கிற இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. மகர ராசிக்குள்ளார சூரியனும் சுக்கிரனும் இருப்பார். ராகு கும்பராசிக்குள்ளே இருப்பார். மீன ராசிக்குள்ளார சனி பகவான். குரு வக்கரகதியிலே மிதுனம் என்கிற ராசிக்குள்ளே தன் பார்வையாலே குரு வந்து ரொம்ப கடாட்சம் பண்ணக்கூடியவர். தன் ஐந்தாம் பார்வை கும்பராசி மேலே வைப்பார். ஏழாம் பார்வை தன்னுடைய இடத்துல வச்சுப்பார் தனுசு ராசி மேலே. ஒன்பதாம் பார்வையை துலா ராசி மேலே வைப்பார். அதுபோல் கேது பகவான் அமர்ந்திருப்பது சிம்ம ராசியில் இருப்பார். இப்படி இவர்கள் எல்லாம் கலெக்டிவாக இருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்களில் நிதர்சனமான பலன் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது தனத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகள் எனக்கு கொடுக்கும். எல்லாரும் தொழில் நிமித்தமாக பணம் பணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய எண்ண ஓட்டங்கள் நிறைய இருக்கும். ஆனால் தொழிலில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள், அரசியலிலே சில குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு ஆதாயத்தை தேடின ஒரு வாய்ப்புகள், மழை வளம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. தொடர்ந்து தங்கம் வெள்ளியும் ஏறுமுகத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த மாதம் இருக்கும் என்பதை மனதில் கொண்டு நாம் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு காணப்போகிறோம். வாருங்கள். மேஷ ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர சூரியன் நார்மலாக உச்சத்துக்கு வருவார் ஏப்ரல் மாதத்தில். அப்படிப்பட்டவர் கர்மஸ்தானம் என்கிற பத்தாம் இடத்துல மகர ராசிக்குள்ளார மகர மாதம் மாதம் இந்த மாதத்துக்குள்ளே வரார். இந்த சூழ்நிலையிலே சூரியன் உங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்றதும், இது நாள் வரைக்கும் நமக்கு லாபத்தை கொடுத்தாங்களா அப்படிங்கிறதும் கொஞ்சம் திறனாய்வு செய்வோம். சூரியன்னா அதிகாரம், சூரியன் தான் தந்தை, சூரியன் தான் ஆசீர்வாதமான விஷயங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது. சூரியன் தான் அரசாங்கம். சூரியனின் விஷயமாக தான் அதிகாரங்கள் வரும். இப்படிப்பட்ட சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு கேந்திரஸ்தானமான பத்தாம் இடத்துல போய் உட்கார போகிறார்.
தனம் அப்படிங்கிறது நல்லா வரும், பணம் பெருகும், கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனி கன்ஃபியூஷன்லாம் எடுத்து ஓரம் வச்சுருங்க. பைசா வருது, சந்தோஷமாக இருக்கலாம். பொருள் வரவுக்கான வாய்ப்புகளும் இடமாற்றங்களும் தொழிலிலே நல்ல முன்னேற்றங்களும் கிடைக்கும். அதுக்கான வகைகளெல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா உங்கள் லக்னத்திலிருந்து பார்க்கும்போது, லக்ன ராசி மேக மேஷத்திலிருந்து பார்க்கும்போது பதினோராவது இடத்துல ராகு இருக்கிறார். ராகு அமர்வது எப்பவுமே பெருசாக இருக்கும், லாபஸ்தானத்துக்குள்ளார ராகு. அப்போ பெருசாக எதையும் செய்வார். குரு வேற பார்க்குறார், ஏற்கனவே இருக்கிறது இன்னும் கொஞ்சம் பெருசு விருத்தி பண்ணி கொடுப்பார். அதனால் தொழிலிலே வந்திருக்கிற இந்த மொமெண்ட்டு உங்களுக்கு சூரியன் நல்ல மொமெண்டம் கொடுப்பார். சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறது சுக்கிரனோடு உட்கார்றார். உங்கள் ராசியின் இரண்டாம் வீட்டுக்குள்ளவரை அவரோடு உட்கார்றார். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து பத்தாம் இடத்தில் அமர்வது. சுக்கிரனால சில தடைகள் உண்டு தொழிலில். நீங்கள் நினச்சதை கொஞ்சம் இழுத்து பிடிக்கும், அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடுங்க. அனலைஸ் பண்ணிட்ட பிறகு எல்லா ஒர்க்கையும் பண்ணணும். இதுதான் உங்களுடைய இந்த மாதத்தின் எக்ஸசைஸ். எதையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசிங்க, பிளான் பண்ணிக்கோங்க. எக்ஸிக்யூஷனில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லுவோம். எந்த தவறு நடக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குதா இல்லையாங்கிறது கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் எக்ஸிக்யூஷனை பண்ணுங்கள், உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி உண்டு. இதுக்கு உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது நல்ல ஒரு வாய்ப்பை கொடுப்பார். ஏன்னா கேதுங்கிற ஞானகாரகன், அறிவு சம்பந்தப்பட்ட இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அவரை கேட்காம, அதாவது உங்கள் ஞானத்தை பயன்படுத்தாமல் செய்யக்கூடிய காரியங்கள் சிக்கலில் மாட்டிவிடும். அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் யோசித்து செய்யுங்க. ஒன்பதாம் இடத்துல மூன்றாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் உரிய நான் புதன் உட்கார்ந்துருக்கிறாரு. புதன் புத்தி அவர் செவ்வாயோடு இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் யோசனை இல்லாமல் செய்யக்கூடிய சர்வீஸ் ஓரியன்ட், அவங்க சொன்னாங்கன்னு டொனேட் பண்ணேன், இவங்க சொன்னாங்கன்னு செய்யலான்னு இறங்கினேன் அப்படின்னு தர்ம கர்ம காரியங்கள் எல்லாம் இறங்கும்போது சில சிக்கல்களையும் சந்திக்க வேண்டி வரும். அதனால் கொஞ்சம் அதே விஷயமா நல்ல டீட்டெயிலாக பார்த்துக்கிட்ட பிறகு இறங்குங்க. உத்தியோகத்துக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, புதிய வேலை மாற்றங்கள் வரக்கூடிய இந்த தை மாதத்தின் பலனாக பார்க்கும்போது நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கும், வேலை இல்லை என்ற அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
குரு ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கே செவ்வாயும் புதனும் இருக்கிறார். கல்யாணம் ஆகாத குழந்தைகள் இருந்தாங்கன்னா கல்யாணத்துக்கான தகவல்கள் நல்லதாக வரும். அதனால் கல்யாண விஷயங்கள் நல்லதாக நடக்க போகுது. அதனால் சந்தோஷ செய்திகள் நிறைய உண்டு. அது விஷயமாக நம்ம பேசக்கூடியதும் நல்லதாக இருக்கும். குருவின் பார்வை ராகு மேலே விழுவதனாலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை என்கிற லாபம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால ஒரு நல்ல சுக நிகழ்வுகளும் சுப செய்திகளும் இந்த மாதம் உங்களை வந்து அடையும் போது நமக்கு மனசில் சந்தோஷம் வரும் என்கிறதுனால் இந்த மாதம் ஒரு சுபிட்சமான மாதமாக அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.